தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். வந்து ஆசீர்வதிப்பார் என்ற தலைப்பில் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்ப்போம். நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் வந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணின இந்த தேவாதி தேவன் வாக்கு மாறாதவர். அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதில் மிகவும் வைராக்கியம் உள்ள தேவனாக இருக்கின்றார். ரட்சிக்கப்பட்ட நம் ஒவ்வொருவருமே ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருப்பதினால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்று கொடுத்த வாக்குத்தத்தம் இந்நாள் வரைக்கும் நமக்கும் அது சொந்தமாக இருக்கிறது. அது நிறைவேறும் ஆற்றல் உடையதாக இருக்கிறது. எனவே நாம் வாக்குத்தத்தத்தை உச்சரித்து பெற்றுக்கொள்ளும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். நான் வந்து உன்னிடத்தில் ஆசீர்வதிப்பேன் என்று நம்மை ஆசீர்வதிப்பது அவருடைய பிரியம் என்பதை வெளிப்படுத்தின தேவன் நாம் என்னெல்லாம் செய்தால் அவர் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதையும் வேதாகமத்திலே சொல்லி இருக்கிறார். நாம் இன்று ஒரு ஐந்து காரியங்களை குறித்து மாத்திரம் பார்ப்போம். முதலாவது, துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் அவர். எனவே துதிக்கின்ற எந்த இடத்திலும் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய இருதயம் எப்பொழுதுமே இந்த தேவன் எவ்வளவு பெரியவர், மகா உன்னதர், வல்லமை உள்ளவர் என்பதை உணர்ந்து அவரை துதித்து கொண்டே இருக்கும் பொழுது அவர் நம் மத்தியில் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கின்றார். இரண்டாவதாக, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தலத்திலும் நான் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நகர்வுமே தேவனுடைய கிருபையினால் மாத்திரமே நடக்கின்றது என்கிறதை நாம் உணர்ந்து அவற்றை அறிக்கை செய்ய பழகி கொள்ளும் பொழுது இந்த தேவன் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கின்றார். மூன்றாவதாக, எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே ஒருமனப்படுகிறீர்களோ அங்கே வந்து நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். எனவே நம்முடைய தனிப்பட்ட ஜெபத்தை தாண்டி குடும்பமாகவும் நாம் ஒரு மனதோடு ஆவிக்குரிய உறவுகளோடு ஜெபிப்பதற்கு நாம் இணைந்து ஜெபிக்கும் பொழுது அங்கே தேவன் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நான்காவதாக, ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ளுகின்ற எல்லா இடங்களிலும் அவர் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறார். எனவே நாம் ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து முழு இருதயத்தோடும் உண்மையோடும் அவரை தேடும் பொழுது அவர் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார்.
ஐந்தாவதாக, கர்த்தருக்குரிய கனத்தையும் பயபக்தியையும் செலுத்துகின்ற இருதயத்தை பார்த்து அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவன் பேசும் பொழுது நாம் நிர்விசாரமாய் இருக்காமல் அவருடைய சத்தத்திற்கு அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாய் நாம் வெகு ஜாக்கிரதையோடு அவரோடு உள்ள உறவை நாம் பாதுகாத்து கொள்ளும் பொழுது இந்த தேவன் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த தேவாதி தேவன் வந்தால் சூழ்நிலைகள் மாறும், அற்புதங்கள் நடக்கும், ஆவி அனல் மூட்டப்படும், ஆத்துமா செழிக்கும், சரீரத்திலே ஆரோக்கியம் உண்டாகும், புது சிருஷ்டிப்பின் வாழ்க்கை முறைக்குள்ளான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய விசுவாச பயணத்திலே வெற்றியான வாழ்க்கை கிடைக்கும். வாழ்க்கை சாட்சி உள்ளதாக இருக்கும். கிறிஸ்தவ ஜீவியம் கிறிஸ்துவை வெளிப்படுத்தி வாழுகின்ற வாழ்க்கையாக இருக்க முடியும். வேதாகமத்திலே நம்மை சுற்றிலும் திரளான சாட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தேவன் வந்தால் நடந்த அற்புதங்கள், அவற்றில் ஒரு சிலவற்றை மாத்திரம் நான் நினைவுபடுத்துகிறேன். அவ்வளவுதான் முடிந்தது என்று சொல்லப்பட்ட லாசருவின் கல்லறையின் அண்டையிலே அவர் வந்த பொழுது மரித்த லாசரு உயிரோடு வர முடிந்தது. மகள் மரித்து விட்டாள் என்று அழுது கொண்டு இருந்த இடத்திலே அவள் நித்திரையாக இருக்கிறாள் என்று சொல்லி அவர் வந்து அவளை உயிர்ப்பித்தார். பேதுரு ரா முழுவதும் மீன் பிடித்தும் ஒன்றுமில்லை என்ற விரக்தியில் வாழும் பொழுது அங்கே அவர் வந்தார், வலை கிழிய மீன்களை பிடிக்க வைத்தார். மேல் வீட்டின் அறையிலே சீஷர்கள் பயந்து இருந்த இடத்திலே அவர் வந்ததினால் இன்று சுவிசேஷம் என்ற நற்செய்தி உலகம் முழுவதும் பரவ ஆரம்பித்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவராய் அவர் இறங்கி வந்ததினால் அந்த மேல் வீட்டு அறையிலே அங்கே பெற்றுக்கொண்ட வல்லமை இந்நாள் வரைக்கும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து தேவன் ஜீவிக்கிறார் என்பதை காட்ட வைக்கின்றது. இந்த தேவன் வரும் பொழுது அங்கே அற்புதங்கள் நடக்கும். முடிந்தது என்ற இடத்திலே துவக்கங்கள் ஏற்படும். எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைக்க அவரால் முடியும் என்பதை நிரூபித்து காட்டுகின்ற தேவனாக அவர் இருக்கின்றார். இந்த தேவன் வந்து நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்திற்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களினாலும் நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க இந்த தேவன் விரும்புகிற நிலையிலே நாம் வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமேன்.